கேன்சருக்குன்னா மருந்து கொடுப்பாங்க, இல்ல ஒரு கதிரியக்க சிகிச்சை ரேடியோ தெரப்பி கொடுப்பாங்க. இது எப்படி வைரஸ் வந்து ஒரு கேன்சருக்கு மருந்தாகும் அப்படின்னா, ஆன்கோலிட்டிக் வைரோதெரப்பி அப்படிங்கிற பேர்ல ஏற்கனவே இது சோதனையில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர்களுடைய அந்த புற்றுநோய் மருத்துவர் ஆன்காலஜிஸ்ட் துணையோட இவங்க வந்து இந்த 2 வைரஸை எப்படி தேவையோ அப்படி தயாரிச்சு வச்சுட்டு இன்னொரு ஒரு கூட வேலை பார்க்குறவங்க ஒரு கலீகை வந்து அந்த புற்று செல்கள் மேல செலுத்த சொல்லியிருக்காங்க. 2 மாசம் தொடர்ச்சியா அவங்க வந்து மருத்துவ கண்காணிப்புல இருந்திருக்காங்க. ஏன்னா எப்ப வேணா இது வேற பக்கம் போகுதுன்னா மருத்துவர் வந்து உள்ள இறங்கலாம் அப்படின்னு. ஆனா 2 மாசத்தோட இறுதியில ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு அவர்களுடைய புற்றுநோய் வந்து குறைஞ்சிருக்கு.
இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அப்ப இத அறிவியல் நாளிதழ்கள்லயோ இல்ல ஜேர்னல் இல்லைன்னு சொன்னா இத மத்த மருத்துவமனைகளுக்கோ இதை அவங்க தெரிவிச்சாங்களா? இதை வந்து அங்கீகரிச்சிருக்கா மருத்துவ உலகம்?
அதுதான் வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இவங்க இந்த மருத்துவ முறையை இவங்க அதுக்குள்ள இத அவங்க எடுத்துக்கிட்டு அந்த கேன்சர்ல இருந்து வெளிவந்ததை பத்தி கிட்டத்தட்ட எல்லா பெரிய முன்னணி மருத்துவ இதழ்களுக்கும் இவங்களோட ஆய்வு கட்டுரையை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் யாருமே இதை பிரசுரிக்க தயாரா இல்லை.
வணக்கம். சுய மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலை பெரும்பாலும் நம்மள பெரும்பாலானவர்கள் அது செய்யக்கூடிய ஒரு செயலா இருக்கு. சின்ன விஷயம் இருக்கு, ஒரு தலைவலி இல்லைன்னு சொன்னா ஒரு வயிற்று உபாதை, ஒரு டயேரியா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம மருத்துவரிடம் போகாம மருந்து கடைகள்ல போயோ இல்ல கூகுள் பண்ணியோ நம்மளே வந்து மருந்துகளை நமக்கு எடுத்துக்கிற ஒரு பழக்கம் பரவலா எல்லா பக்கத்துலயும் இருக்கு. பட் அதுவே வந்து ஒரு பெரிய விஷயமா வரும் பொழுது, நெஞ்சுவலி இல்லைன்னு சொன்னா வந்து ஒரு கேன்சர் மாதிரியான ஒரு ஆபத்தான நோய் இல்ல ஒரு உயிருக்கு ஆபத்தான நோயின்னு வரும் பொழுது எல்லாருமே வந்து ஒழுங்கா மருத்துவரிடம் போயிருவோம் இல்லையா? ஆனா சமீபத்துல ஒரு வைரஸ் ஆய்வாளர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வந்தப்போ தான் ஆய்வு செய்யற வைரஸையே வந்து தனக்கு ட்ரீட்மெண்டா ஒரு சுய சிகிச்சை எடுத்திருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். வணக்கம் சிவா.
வணக்கம் ஷோப்னா.
சமீபத்துல வைரஸ் ஆய்வாளர் ஒருத்தர் அவங்க வச்சு ஆய்வு பண்ற வைரஸையே தனக்கு வந்திருக்க மார்பக புற்றுநோய்க்கு மருந்தா பயன்படுத்தி அதுல இருந்து வெற்றி கண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை படிச்சேன். ஸோ அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லணும் சிவா.
நிச்சயமா. பட் அது அந்த அந்த தகவல் அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம வந்து எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் சுயமா மருத்துவம் செஞ்சுக்கிறத, நேரடியா போய் ஒரு மருந்து கடையில மருந்து வாங்கி சாப்பிட்றத நாங்க ஊக்குவிக்கல. இந்த காணொலி முழுக்க முழுக்க விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஒரு கல்வி சார்ந்த நாலேஜ் ஷேரிங் பர்பஸுக்காக மட்டும்தான் இந்த காணொலி. நம்ம அந்த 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 பொறுப்பு துறப்பை வச்சுட்டு உள்ள போலாம். நீங்க சொன்ன மாதிரி அவங்க பீட்டா ஹலசி அப்படின்னு அவங்க பேரு. அவங்க வந்து தொழில்முறையில அவங்க ஒரு வைரஸ் ஆய்வாளர். அவங்களுக்கு ஏற்கனவே மார்பக புற்றுநோய் வந்து அந்த மார்பகங்களை எடுக்கக்கூடிய அந்த அறுவை சிகிச்சைக்கு உள்ளாயிருக்காங்க. ஆனா அது இந்த மேலிக்னன்ட் கேன்சர் அப்படின்னு திரும்ப வரக்கூடிய கேன்சர் வகைங்கிறதுனால அவங்களுக்கு ரெண்டாவது தடவை புற்றுநோய் வந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே மார்பகம் எடுத்து அதே பகுதியில வந்திருக்கிறத. அப்போ அவங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு தடவை கீமோதெரப்பிக்குள்ள போகணுமா அப்படின்னு. ஏன்னா கீமோதெரப்பி ரொம்ப வலி தரக்கூடிய ரொம்ப வேதனையான ஒரு மருத்துவ முறை. அது உயிரை காப்பாத்துதுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தவிர
அதிக பக்க விளைவுகளை தரக்கூடிய ஒரு சிகிச்சையா இருக்கும்.
நிச்சயமா. அப்ப வந்து அவங்க வந்து யோசிச்சிருக்காங்க, இப்ப நான் திரும்ப இதுக்குள்ள போயே ஆகணுமா, இல்ல நான் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சப்போ அவங்களோட ஆய்வு, அவங்க வந்து லிட்ரேச்சர் ரிவ்யூன்னு இது தொடர்பா நிறைய மருத்துவ அறிக்கைகளை வந்து படிச்சு அவங்களே அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ரெஜிம் செட் பண்ணிக்கிறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் ரெஜிம்ல என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, அவங்க அவங்களோட புற்றுநோய்க்கு கொடுத்துக்கிட்டது மருந்து கிடையாது, அது ஒரு வைரஸ். என்னடா அது கேன்சருக்குன்னா மருந்து கொடுப்பாங்க, இல்ல ஒரு கதிரியக்க சிகிச்சை ரேடியோதெரப்பி கொடுப்பாங்க. இது எப்படி வைரஸ் வந்து ஒரு கேன்சருக்கு மருந்தாகும் அப்படின்னா, ஆன்கோலிட்டிக் வைரோதெரப்பி அப்படிங்கிற பேர்ல ஏற்கனவே இது சோதனையில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான். ஒரு சில ஸ்கின் கேன்சர் ஏற்கனவே இதை ஒரு பரிந்துரைக்கப்பட்ட மருத்துவமா அமெரிக்கால அங்கீகரிச்சிருக்காங்க. ஆன்கோலிட்டிக் வைரோதெரப்பின்னா ஆன்கோ அப்படின்னா புற்றுநோய், லைட்டிக்னா உடைக்கிறது, வைரோதெரப்பிங்கிறது வைரஸை வைத்து செய்யக்கூடிய, அதாவது வைரஸை வச்சு நீங்க கேன்சரை உடைக்கிறீங்க.
நிச்சயம்.
இப்போ பீட்டா ஹெலசி அவர்களுடைய அந்த ஆய்வு மூலமா அவங்களுக்கு 2 வைரஸ்களை வந்து அவங்களுக்கு புற்றுநோய் வந்த இடத்துல செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிட்டத்தட்ட இந்த ஆன்கோலிட்டிக் வைரோதெரப்பி 2 முனை தாக்குதல். முதல் விஷயம், இவங்க செலுத்திக்கிற அந்த புற்று செல்கள் மேல செலுத்திக்கிற வைரஸ் அந்த புற்று செல்களை தாக்கி அழிக்கும். ஏன்னா ஒரு வைரஸ் என்ன பண்ணும்னா உள்ள போய் அதோட ரெப்ளிகேஷன் மிஷினரியை ஹைஜாக் பண்ணிடும். அப்ப அந்த புற்று செல்களும் வந்து தாக்கி அழிக்கப்படும். ரெண்டாவது, இந்த வைரஸ் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பொருளை பார்த்து நம்ம உடம்போட இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு மண்டலமும் போய் அந்த செல்களை தாக்க ஆரம்பிக்கும். கேன்சர் பொதுவா எப்படி சர்வைவ் ஆகுது அப்படின்னாலே நம்ம இம்யூன் சிஸ்டம் அது தவிர்த்துரும். நம்ம இம்யூன் செல்களாலே இது கேன்சரே கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு அது தன்னோட வடிவமைப்பை வந்து மாத்திக்கும். அப்ப இந்த 2 முனை தாக்குதல் வந்து இந்த ஆன்கோலிட்டிக் வைரோதெரப்பில இருக்கும். அந்த வைரஸும் அடிக்கும், இன்னொரு பக்கம் நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலமும் இது வைரஸ் தாக்கப்பட்ட செல்லுன்னு அடிக்க ஆரம்பிக்கும். அப்ப கேன்சருக்கு இன்னும் நிறைய வகையான புற்றுநோய்களுக்கு இதை மருத்துவமா பயன்படுத்த முடியுமா அப்படின்னு ஆய்வுகள்ல போயிட்டு இருக்கு. ஒரு சிலது கிளினிக்கல் ட்ரையல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கு, இன்னொன்னு ஆய்வகத்திலேயே இன்னும் இருக்கு, இன்னும் அது கிளினிக்கல் ட்ரையல் அளவுக்கு முத்தல.
நீங்க சொல்றத பார்த்தா இப்போ இதை நம்ம ஒரு வேக்சினேஷன் மாதிரி ட்ரீட் பண்ணலாமா? இப்போ இந்த வைரஸ்னால நமக்கு வேற எதுவும் நோய் வரக்கூடிய இல்ல வேற பக்க விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அவங்க ஏற்கனவே வந்து வைரஸ் ஆராய்ச்சியாளருங்கிறதுனால அவங்க ஸ்டடி பண்ற எல்லா வைரஸ்ல இருந்து அதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க தேர்ந்தெடுத்தது 2 வைரஸ். ஒன்னு மீசில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்டம்மை உருவாக்கக்கூடிய ஒரு வைரஸோட ஒரு ஸ்ட்ரெயின்.
அது வந்து ஒரு குறைந்த அளவிலான ஒரு பக்க விளைவுகளை இல்லை இந்த நோய் அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்தது வெசிகுலர் ஸ்டொமாட்டிட்டிஸ் வைரஸ் அப்படின்னு. இந்த ரெண்டாவது வைரஸ் வந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு ஜுரம் மாதிரியான ஒரு பக்க விளைவை ஏற்படுத்தும். ஆனா இவங்க ரொம்ப தெளிவா அவர்களே உருவாக்கினதுங்கிறதுனால அதிக பாதிப்பு இல்லாத அந்த வைரஸ்களை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர்களுடைய அந்த புற்றுநோய் மருத்துவர் ஆன்காலஜிஸ்ட் துணையோட இவங்க வந்து இந்த ரெண்டு வைரஸை எப்படி தேவையோ அப்படி தயாரிச்சு வச்சுட்டு கூட வேலை பார்க்குறவங்க ஒரு கலீகை வந்து அந்த புற்று செல்கள் மேல செலுத்த சொல்லியிருக்காங்க. 2 மாசம் தொடர்ச்சியா அவங்க வந்து மருத்துவ கண்காணிப்புல இருந்திருக்காங்க. ஏன்னா எப்ப வேணா இது வேற பக்கம் போகுதுன்னா மருத்துவர் வந்து உள்ள இறங்கலாம் அப்படின்னு. ஆனா 2 மாசத்தோட இறுதியில ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு அவர்களுடைய புற்றுநோய் வந்து குறைஞ்சிருக்கு. இப்ப அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, இந்த வைரஸும் நம்ம நோய் எதிர் மண்டலம் அவங்களோட நோய் எதிர் மண்டலமும் சேர்ந்து அதை தாக்கி அழிக்க ஆரம்பிச்சு அந்த அந்த கேன்சர் அடுத்தடுத்த செல்களை போய் தாக்காம அந்த பார்டர்னு சொல்லக்கூடியது ரொம்ப கிளியரா வந்திருக்கு. வழக்கமா அறுவை சிகிச்சையில ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, எந்த இடத்துல கேன்சர் முடியுது, எந்த இடத்துல அவர்களுடைய நல்ல செல் ஆரம்பிக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த பவுண்டரியை.
நார்மல் இருக்குங்கிறது
ஆனா இந்த வைரஸ் தெரப்பியில அவங்களுக்கு அது தெளிவா கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர்கள் ஒரு சின்ன அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அந்த கேன்சரை முற்றிலுமா உடம்புல இருந்து வெளியில எடுத்துட்டாங்க.
நீக்கிருக்காங்க. சோ அப்ப இதை நம்ம கேன்சருக்கான ஒரு கியூர் அப்படிங்கிறதுக்கான ஒரு தொடக்க புள்ளின்னு வச்சுக்கலாமா?
வைக்கலாம். ஆனா இது வந்து ஏற்கனவே அவங்க ஒரு அறுவை சிகிச்சை போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இது வந்திருக்கு. ஸோ இது திரும்ப வருமா வராதாங்கிறத வந்து சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு அவங்க கேன்சர் இல்லாம இருக்காங்க. இந்த 2 மாத அந்த மருத்துவம் அந்த வைத்தியத்துக்கு சிகிச்சைக்கு அப்புறம் அவங்க வந்து கேன்சர் இல்லாம தான் இருக்காங்க.
இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அப்ப இத அறிவியல் நாளிதழ்கள்லயோ இல்ல ஜேர்னல் இல்லைன்னு சொன்னா இத மத்த மருத்துவமனைகளுக்கோ இதை அவங்க தெரிவிச்சாங்களா? இதை வந்து அங்கீகரிச்சிருக்கா மருத்துவ உலகம்?
அதுதான் வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இவங்க இந்த மருத்துவ முறையை இவங்க எடுத்துக்கிட்டு அந்த கேன்சர்ல இருந்து வெளிவந்ததை பத்தி கிட்டத்தட்ட எல்லா பெரிய முன்னணி மருத்துவ இதழ்களுக்கும் இவங்களோட ஆய்வு கட்டுரையை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் யாருமே இதை பிரசுரிக்க தயாரா இல்லை. காரணம் இதுல இருக்கிற அறம் சார்ந்த சிக்கல்கள். இன்னொன்னு அறிவியல் சார்ந்த சிக்கல்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் அப்படிங்கிறது சாம்பிள் சைஸாவே நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க மட்டும்தான் இதை பண்ணியிருக்காங்க. சாதாரணமா இதுக்கு வந்து ஒரு 100 பேர் 150 பேர்ல இந்த ஒரு ஆய்வை பண்ணும்போது தான் நம்மளுக்கு எவ்வளவு பேருக்கு இது ஒத்து வந்திருக்கு இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை, அறிவியல் உலகத்துல சுயமா மருத்துவம் பார்த்துக்கிறது ஒரு தவறான பழக்கமா பார்க்கப்படுது.
பண்ணக்கூடாது,
கூடாது கிட்டத்தட்ட. ஏன்னா இது வந்து மற்ற அறிஞர்களை இல்ல மற்றவங்களை வந்து செல்ஃப் மெடிக்கேஷனுக்கு ஊக்குவிக்கும் அப்படிங்கிறதுனால இத அறிவியல் சஞ்சிகைகள் எதுவும் பண்றதில்லை.
அங்கீகரிக்கிறது
ஆனா அவங்களுக்கு இதுல நடந்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களோட இந்த இந்த மருத்துவ முறை இதை பார்த்துட்டு அவங்க வேலை பார்க்கிற அந்த ஆய்வகத்துக்கு ஆன்கோலிட்டிக் வைரோதெரபி சம்பந்தமா நீங்க ஆய்வு பண்ணுங்கன்னு ஒரு பெரும் நிதி கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு வந்து அவங்க அந்த பக்கம் அந்த ஆய்வுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இதை மருத்துவ இதழ்கள் அங்கீகரிக்குது, இல்ல மற்ற ஆய்வகங்கள் வந்து இதை எடுத்து இதை ரிப்பீட் பண்ண முடியுதா, இதெல்லாம் பாக்குறாங்க. அது ஒரு பக்கம்னாலும் அவங்களுக்கு தனிப்பட்ட இதுல 2 பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு. ஒண்ணு, அவங்களும் கேன்சர் இல்லாம இப்ப ஆயிட்டாங்க. ரெண்டாவது, இதை பத்தி ஆய்வு பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய நிதியும் கிடைச்சிருக்கு.
இப்ப இது மருத்துவ சிகிச்சை முறை அப்படிங்கிறத விட நான் எப்படி பாக்குறேன்னு சொன்னா, பல அறிவியல் ஆய்வுகள் அப்படிங்கிறது வந்து இது மாதிரியான ஒரு தொடக்க புள்ளியிலிருந்து கிடைத்ததா இருக்கும் நமக்கு.
ஆமா,
இப்போ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அம்மைக்கான முதல் தடுப்பூசியே வந்து அவரோட குழந்தை மேலேயே அவர் போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர் தான் போட்டுக்கிட்டாரு.
அது போல இதுவும் வந்து புற்றுநோய் சிகிச்சை முறைக்கு வந்து ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம்.
ஆமா, ஆக்சுவலா ரொம்ப சமீபத்துல நம்ம ஒரு உதாரணம் சொல்லலாம். 1970கள்ல ஒரு ஆஸ்திரேலிய மருத்துவர் பேரி மார்ஷல் அப்படின்னு அவர் வந்து அல்சர் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி என்ன பண்றோம் சாப்பிட்றதுனால வர்றதில்ல, அது ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படின்னு ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ங்கிறத அவரோட பேஷண்ட் ஒருத்தவங்க கிட்ட அவங்களோட வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராக்டை எடுத்து இவர் குடிக்கிறாரு.
அப்ப இவருக்கும் அது வரும் கண்டிப்பா.
இவருக்கு இது வந்திருக்கு. வந்ததையும் அதை அவர் ஆன்டிபயோட்டிக் எடுத்துட்டு குணப்படுத்திக்கிட்டதையும் சொன்னதுக்காக அவருக்கு ஆக்சுவலா நோபல் பரிசு கொடுத்திருக்காங்க பேரி மார்ஷலுக்கு. யாராவது வந்து இவங்க வந்து ஊசி போட்டுக்கிட்டாங்க, பட் யாராவது இன்னொருத்தவங்க வயிற்றுல இருந்து எடுத்ததை வந்து குடிச்சிருக்காரு, குடிச்சு அவருக்கு வந்து நோய் வந்திருக்கு அப்படிங்கிறப்போ ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்புகள் இந்த மாதிரி நிகழ்ந்திருந்தாலும் ரொம்ப அரிதாதான் இது நிகழுது.
சக்சஸ் ஆகும்.
ஆமா, அப்போ இது மத்தவங்களை வந்து ஊக்குவிக்க கூடாதுன்னு நிறைய முன்னணி நாளிதழ்கள் இதை வந்து பிரசுரிக்கிறதுக்கு வந்து ஏத்துக்கல.
தயாரா இல்லை.
ஆனால் இது வந்து ஒரு திசையை நமக்கு காட்டியிருக்கு, இதை பண்ண முடியும்.
பாட்டி
அப்ப இது ஏற்கனவே ஒருத்தவங்க கிட்ட சக்சஸ் ஆனதுனால இன்னொரு ஆய்வு வந்து இதை எடுத்து ஒரு 150 பேர்ல பண்ண முடியுது அப்படின்னா கேன்சருக்கு ரொம்ப முக்கியமான மைல்கல்.
அது மிகப்பெரிய ஒரு மைல்கல்லா இருக்கும் இந்த சிகிச்சை
இன்னொன்னு இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அவங்களுக்கு பெரிய அளவிலான பக்க விளைவுகள் எதுவுமே இதுல கிடையாது.
எதுவுமே வராது. இது வேக்சின் போல தானே, நம்ம நிறைய வேக்சின்ஸ்ல வந்துட்டு இதே மாதிரி வைரஸ்களை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம்.
ஆமா,
அதனால வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து கணிக்க முடியும் இந்த மாதிரியான பக்க விளைவுகள் தான் இருக்குங்கிறத. சோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்த சிகிச்சை முறை வந்து எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு
நிச்சயமா இது கிடைச்சிச்சு அப்படின்னா புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும்.
இருக்கும்.
நன்றி சோபனா.
நன்றி சிவா.